ஹாய் மக்களே, welcome to A to Z market channel. சென்னையில் வீடு வாங்குற கனவை நனவாக்கி கொண்டிருக்கோம் உங்களோட A to Z market சேனல்லேருந்து இப்போ ஒரு லேண்டு பார்க்க வந்திருக்குங்க. இந்த லேண்டு எங்கே இருக்குன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பார்க்க வீடியோ லைக் கொடுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா அனகாபுத்தூர் குருசாமி நகருக்கு ரொம்ப நியர்பைலேயே சைட் அமைச்சிருக்காங்க. இந்த ரோடு நேராக போனால் பொழிச்சலூர் போயிடலாம், ரைட்டில் போனீங்கன்னா பம்மல் போகலாங்க. இதுதான் அந்த சைட்டு. இப்போ வந்து ஒரு மூணு பிளாட்டாக வந்து பிரிச்சிருக்காங்க. இதில் ரெண்டு பிளாட் சோல்ட் அவுட்டுங்க, ஒரு பிளாட் தான் இருக்குது. நார்த் ஃபேஸிங்கில் இருக்குங்க. இது ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ட்ரைனேஜ் கனெக்ஷனும் இருக்குது. இங்கே வந்து அண்டர் கிரவுண்ட் ட்ரைனேஜும் போட்டுட்ருக்காங்க. ஸோ நல்லா சுற்றி அப்பார்ட்மெண்ட்டு எல்லாம் வந்து டெவலப்மெண்ட்டாக இருக்க ஏரியாவில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமல் அவைலபிளாக இருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டியை பற்றி மேலும் தகவலுக்கு ஸ்க்ரீனில் தெரியுற நம்பர் call பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மெயின் ரோட்லேருந்து ரொம்ப நியர்பைலேயே இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. பார்த்தோன்னே எல்லாருக்கும் பிடிக்கும். பக்கத்துலேயே கடை, உங்களுக்கு வந்து இது எல்லாமே உங்களுக்கு ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ், சூப்பர் மார்க்கெட் எல்லாமே நியர்பையில் இருக்குங்க. ஒரு முப்பது அடி ரோட்டில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. நார்த் ஃபேஸிங்கில் சின்ன சின்ன சைஸஸில் இருக்குங்க. ஸோ உடனே ஸ்க்ரீனில் தெரியுற நம்பர் call பண்ணிவிட்டு உங்கள் கனவு இல்லத்தை சீக்கிரம் கட்ட.